அன்பிற்கின்ற சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் எழுநூற்றி ஒன்னாவது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில இன்றைய நாளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு எல்லாம் தெரியும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிற இந்த தாக்குதல்களால் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் படுகாயமடைந்தவர்களும் மில்லியன் ஒன்றரை லட்சத்தை தாண்டி கொண்டிருக்க கூடிய சூழல்ல சர்வதேச நாடுகள் அத்தனையுமே காசா தாக்குதல்களை நிறுத்துமாறு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அதனை நிறுத்தாது மீண்டும் மீண்டும் அப்பாவிகள் மீதான தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இன்றைக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவுக்குள் அறுபத்தி எட்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்களால் ஷகிதாகி இருக்கிறார்கள் அதே நேரத்தில் முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள்

உணவுகள் அனுமதிக்கப்படவில்லை மருந்துகள் அனுமதிக்கப்படவில்லை அவர்களுக்கு தேவையான தூய்மையான குடிநீரை பெற்றுக் எந்த வழிவகைகளும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது காசாவுக்குள் உணவு கொண்டு செல்லுகிற இஸ்ரேலுடனான ரஃபா பார்டர் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது கரேம் அபோஷலேம் பார்டர் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது எந்த வழியாலையும் உள்ள உணவுகள் செல்ல முடியாது என்கிற ஒரு சூழல் உண்டாகி இருக்கக்கூடிய நிலையில காசாவுக்குள் உணவுகள் கொடுக்கப்பட வேண்டும் மருந்துகள் கொடுக்கப்பட வேண்டும் நீங்கள் கொடுக்காவிட்டால் நாங்கள் கொண்டு வந்து கொடுப்போம் என்கிற பாணியில் அமைப்பு கடந்த பல ஆண்டுகளாக இதே உதவி அவங்க நிலையில மூலமாக முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை திரட்டி நோக்கிய கடல் பயணத்தை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள் இத்தாலியில இருந்து இந்த கடல் பயணத்தில் பல நாடுகளை சேர்ந்தவர்களும் ஒவ்வொரு பகுதிகளில் இணைந்து கொள்கிறார்கள் நேற்றைய சேர்ந்தவர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள்

அடிமைகளாக நடத்தப்பட்டவர்களை அடிமை தலையிலிருந்து விடுதலை செய்து தனி நாடாக சவுத் ஆப்பிரிக்காவை தலை நிமர செய்தவர் தான் நெல்சன் மண்டேலா நெல்சன் மண்டேலா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சுதந்திரம் பெற்றுக்கொண்ட அன்றைய நாளில் சுதந்திர தினம் உரையாற்றும் போது பேசிய ஒரு செய்தி தான் மக்களே பெற்றுவிட்டதாக நீங்கள் அத்தனை பேரும் சந்தோஷப்படுகிறீர்கள் உண்மையிலேயே நமக்கு இன்றைய நாள் சுதந்திரம் கிடைக்கவில்லை நம்ம நாடு சுதந்திரம் பெற்றதாக நம்ம உணர்ந்தாலும் நமக்கு உண்மையான எப்போது கிடைக்கும் என்று சொன்னால் பாலஸ்தீன மக்களுக்கு அவர்களுடைய சொந்த நாடு அவர்களுக்குத்தான் சொந்தம் என்றாகி தனி நாடு என்கிற அங்கீகாரம் கிடைக்கிறதோ அன்றைக்குத்தான் நமக்கும் சுதந்திர நாளாக அமையும் மக்களே என்று சொல்லி தன்னுடைய மக்களுக்கு ஆற்றிய உரையில நெல்சன் மண்டேலா அவர்கள் பேசியது இன்றைக்கும் வரலாற்று குறிப்பாக நம்ம பார்க்க முடிகிறது அப்படிப்பட்ட நெல்சன் மண்டேலாவினுடைய பேரப்பிள்ளை காசாவுக்கான கடல் பயணத்தில் இணைந்து கொள்வதற்காக துனிஷியா வந்திருக்கிறார் எனவே தற்போதைய இந்த ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய காசா மீதான இஸ்ரேலுடைய கடற்படை முற்றுகையை உடைக்கும் போராட்டம் என்பது சர்வதேச மட்டத்தில் பேசுபொருளாகவும் மிக முக்கியமான ஒரு பார்வையையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது அல்லாஹு வெற்றியாக்க வேண்டும் அவர்களுடைய பிரார்த்தனையாகவும் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய நாளில் நடைபெற்றுக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள்ள மீண்டும் பல தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக நார்த் காசா வடக்கு காசா பகுதிகளிலையும் காசா சிட்டி பகுதிகளிலையும் தாக்குதல்களை நடத்தும் போது அவங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா நாங்க பொதுமக்களை வெளியேறுமாறு சொல்லுகிறோம் ஆனால் அரை மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் நார்த்து காசா பகுதிகளிலையும் காசா சிட்டி பகுதிகளிலையும் வீடுகளை விட்டு வெளியேற மறுக்கிறார்கள் வீடுன்னா ஆல்ரெடி இருந்த வீடெல்லாம் கிடையாது அதெல்லாம் அடிச்சு நோக்கிட்டாங்க வீடுன்னா அவங்க எதை சொல்றாங்கன்னு சொன்னா அந்த கூடாரங்களை சொல்றாங்க இந்த கூடாரங்களை விட்டு வெளியேற மறுக்கிறார்கள் அரை மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் மொத்தமாக நாங்கள் இங்குதான் இருப்போம் என்கிறார்கள் எனவே நாங்கள் ஆக்கிரமிப்பு வேலையை செய்யும் போது அவர்கள் வெளியேறாமல் நாங்கள் என்ன செய்வது என்கிற கேள்விகளை அவங்க எழுப்பிக்கிட்டு இருக்காங்க இங்க நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டா காசாவுக்குள்ள நடைபெற்று வரக்கூடிய இந்த தாக்குதல்கள்ல லட்சக்கணக்கான மக்கள் நூற்றுக்கணக்கான தடவைகள் அகதிகளாக நார்த்து காசாவுல இருந்து சவுத்து காசா சவுத்து காசாவுல இருந்து சென்ட்ரல் காசா சென்ட்ரல் காசாவுல இருந்து கான் யூனுஸ் கான் யூனுஸ்ல இருந்து ரஃபா இப்படி மாறி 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 நூற்றுக்கணக்கான தடவைகள் அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறார்கள் அகதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் எனவேதான் இப்ப என்ன முடிவெடுத்திருக்கிறாங்க நாங்க வெளியேற மாட்டோம் கொல்றதா இருந்தா ஏன்னா ஆல்ரெடி எத்தனையோ பேரை கொண்ணுட்டீங்க லட்சக்கணக்கான மக்களை எனவே நாங்கள் எங்கள் பூமியை விட்டு இனி வெளியேற தயார் இல்லை என்கிற நிலையில வடக்கு காசா நார்த்து காசா பகுதிகளிலையும் காசா சிட்டி பகுதிகளிலையும் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அரை மில்லியன் மக்கள் அவர்களுடைய கூடாரங்களிலேயே இருக்கிறார்கள் இது மிகப்பெரிய சங்கடத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்த சிலர் என்ன பண்ணிருக்கிறாங்க என்று கேட்டா மாரிவு செய்தி பிரிவுக்கு இஸ்ரேலுடைய செய்தி பிரிவுக்கு இந்த செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள் ஏன் இந்த சிலர் மட்டும் சொல்றாங்கன்னு சொன்னா அப்பாவி பொதுமக்களை கொள்வதில் விரும்பாத ஒரு சில மனிதனே நேயமிக்க கூடியவர்கள் தான் இந்த செய்திகளை ராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள் பத்திரிகைக்கு சொல்றாங்க மற்றவங்களை சம்பளம் தான் கொள்ள வேண்டியிருக்க கூடியவன் கொண்டுகிட்டே போவான் நிலையாக இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் இப்படியான செய்திகளுக்கு மத்தியில் அமெரிக்காவினுடைய மத்திய கட்டளை தளபதி இன்றைக்கு இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி ஜமீரை வந்து சந்தித்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாக நீங்க பார்க்கலாம் அவங்க நடத்திய ஒரு சந்திப்பு தான் இந்த புகைப்படத்தில் காட்சிப்படுத்தப்படுகிறது அமெரிக்காவினுடைய மத்திய கட்டளையினுடைய தளபதி தான் இப்படி இஸ்ரேலிய ராணுவ தளபதி இயால் ஜமீரை வந்து சந்தித்திருக்கிறார் குறிப்பாக இந்த சந்திப்பில் தெளிவாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னென்னு கேட்டால் இஸ்ரேலை பாதுகாப்பது இஸ்ரேலுடைய ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பது ஆகிய விவகாரங்களுக்காக அமெரிக்காவும் அமெரிக்க ராணுவமும் எப்போதும் உங்களோடு துணையாக இருக்கும் அசையாத உறுதிப்பாடு உங்களுடன் எங்களுக்கு இருக்கிறது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் என்னன்னா நீங்க எத்தனை ஆயிரம் பேரை கொண்டாலும் சரி எத்தனை குழந்தைகளை கொண்டு குவிச்சாலும் சரி என்ன அநியாயம் பண்ணினாலும் சரி அமெரிக்காவும் அமெரிக்காவுடைய ராணுவம் உங்க கூட இருப்போம் நாங்க நீங்க என்ன பண்ணினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை நீங்க எது செஞ்சாலும் உங்களை காப்பாத்துற வேலை எங்களுடையது என்று சொல்லி வெளிப்படையாகவே இன்னைக்கு வந்து அவருடைய சந்திப்பிலையும் சொல்லி இருக்கிறாங்க என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலிய போர்சஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் நம்ம பார்க்க முடிகிறது எனவே அநியாயம் செய்வதற்கு எப்படியெல்லாம் துணை போகிறார்கள் என்பதையும் இந்த செய்திகளூடாக நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் அரப் லீகினுடைய மாநாடு ஈஜிப்டினுடைய தலைநகர் கெய்ரோவில் நடைபெற்று வந்த நிலையில் அதனுடைய இறுதி நாளான இன்று ஒரு அறிக்கையை அரப் லீக் வெளியிட்டிருக்கிறது இந்த அறிக்கையை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னு சொன்னால் இது ஒரு பயனாக பண்ணியிருக்கலாம் ஸோ பயம் பண்ணமில் ஒரு பேச்சு உரையாற்றுவோம்ல அது மாதிரி பண்ணிட்டு போயிருக்கலாம் எழுநூறு நாளாக அறிக்கை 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 தானே அந்த அறிக்கையை நானும் வெளியிடலாம் நீங்களும் வெளியிடலாம்ங்கிற நிலையில அரபு லீக் இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்ட அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு அறிக்கை உண்ட வெளியிட்டுக்கிறாங்க இஸ்ரேல் தன்னுடைய விரோத போக்குகளை இப்படியே தாக்குதல்களை நடத்திக்கிட்டே எதிர்த்து நிற்கிற மனப்பக்குவத்தோட இஸ்ரேல் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா இது வந்து மத்திய கிழக்குல அமைதியை தராது அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில எழுதியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் அரபு நாடுகளுடைய நிலங்களை ஆக்கிரமிக்குது இப்படி ஆக்கிரமிக்கிற இஸ்ரேலுடைய முயற்சி என்பது எப்படி நிம்மதியை தரும் அப்படின்லாம் கேட்கிறாங்க சிரியாவை பிடிக்கிறான் அதே மாதிரி லெபனானில் சில பகுதியில் பிடிக்கிறான் இல்லையா காசாங்கிறது ரெண்டாம் பட்சம் அவங்களுக்கு இந்த ஏரியாலாம் பிடிக்கிறான் அடுத்து சவுதி வரைக்கும் வந்துடுவா மற்ற நாடுகளை பிடிச்சிருவாங்கிறதுனால தான் இந்த அறிக்கை வெளியிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் இவர்களுடைய தொடர்ச்சியான இந்த விரோத போக்குங்கிறது மத்திய கிழக்குல எந்த விதமான அமைதியையும் தராது அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீன பிரச்சனைக்கு அமைதியான தீர்வு இல்லாதது பெரிய வன்முறைகளை எல்லாம் தோற்று இருக்குது எனவே பாலஸ்தீன பிரச்சனையை நம்ம தீர்க்கணும்னு சொல்லி சொன்னா இரு நாட்டு தீர்வு வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க

ஐநா சபை ஏற்றுக்கொண்டிருக்கிறது இந்த தீர்மானத்தின் மீதுதான் தான் பிரான்ஸ் அதே போன்று யூகே கனடா ஆஸ்திரேலியா போன்ற பல நாடுகள் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் எனவே செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஆரம்பிக்கிற இந்த மாநாடு என்பது மிக முக்கியமானது பாலஸ்தீனம் தனி நாட்டை நோக்கி நகருகிற அந்த பணியிலே இடம்பெறக்கூடிய பல முக்கியமான திருப்பங்களை உண்டாக்கக்கூடியது பொறுத்திருந்து பார்ப்போம் வல்ல ரஹ்மான் இந்த மாநாட்டை ஒரு வெற்றிகரமான மாநாடாக மாற்றித்தர வேண்டும் பிரார்த்தனைகளோடு இன்றைய நாளில் இஸ்ரேலுடைய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேலுடைய வால்லா நியூஸ் ஏஜென்சி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது அந்த செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ராசா நகரத்துல நாங்க என்ன சாதிக்க போகிறோம் என்பது எங்களுக்கே தெரியாது அப்படின்னு இருக்கிறாங்க இஸ்ரேலுடைய வால்லா நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டு கூடிய செய்தி காசாவுக்குள்ள நாங்க என்ன சாதிக்கிறதுக்கா இந்த சண்டையை போடுறோம் எங்களுக்கே தெரியல சண்டை போட சொல்றாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம் குண்டு போட சொல்றாங்க குண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அழிக்க சொல்றாங்க அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இதைத்தான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு காசாவுல இப்ப ஆரம்பிச்சிருக்கிற இந்த யுத்தத்துல குறஞ்சது நூறு பேராவது நம்ம மக்கள் சாகுவாங்க குறஞ்சது மேக்சிமம் கிடையாது மினிமத்தை சொல்லியிருக்கிறாங்க இந்த நூறு பேர் முதல் நாள் மூசாவின் கைத்தடி தாக்குதல்லையே காலி அவுட்டா போயிட்டாங்க அதை விட்டு போட்டு அதை மறந்த மாதிரி விட்டு போட்டு தான் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா குறைஞ்சது நூறு பேர் அதை நம்ம மகள் செத்துருவாங்களா இல்லையா அப்ப இந்த தாக்குதல் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு நிலையம் உருவாகி இருக்கிறது காசாவில் என்ன சாதிக்க போறோம்ங்கிறது எங்களுக்கே தெரியாம இந்த யுத்தத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் கைவிரிச்சிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற நிலையில நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை இஸ்ரேல் வெளியிட்டு நீங்க பாத்துருப்பீங்க காசாவில் நாற்பது சதவீதமான நிலத்தை நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம் நாங்கள் எங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க இதுல காமெடி என்னன்னு கேட்டா ரெண்டு ஆண்டுகளாக யுத்தம் நடைபெறுகிறது இந்த ரெண்டு வருஷ யுத்தத்துல நாற்பது சதவீத நிலத்தை தான் அவங்க பிடிச்சிருக்கிறாங்களா காசாங்கிறது என்ன ஈரான் மாதிரி ஒரு பெரிய நிலப்பரப்பா ஈராக் மாதிரி ஒரு நிலப்பரப்பா ஆப்கான் மாதிரி ஒரு நிலப்பரப்பா அவ்வளோ பெரிய நிலப்பரப்பாகவும் அது இருக்குது ஒரு சின்ன சிட்டி அது அந்த சிட்டியிலேயே நாற்பது சதவீதமான இடத்தை தான் பிடிச்சிருக்கிறாங்களா இதுக்கு எழுநூறு நாள் தேவைப்பட்டிருக்கு ரெண்டு ஆண்டுகள் கிட்டத்தட்ட தேவைப்பட்டிருக்கிறது இந்த பகுதிகளை பிடிக்கிறதுக்கு இது முதல்ல உண்மை கிடையாது அவர்களுடைய ராணுவமே அதை பொய்னு சொல்லிக்கிட்டு இருக்குது பெஞ்சமின் நெத்தனியாவை சொல்கிறார் நாற்பது வீதத்தை கட்டுப்படுத்தி இருக்கிறோம்னு அந்த கட்டுப்படுத்தி இருக்கிற பகுதிகளுக்கு ரெண்டு ஆண்டு தேவைப்பட்டிருக்குன்னு சொன்னால் இன்னும் இருக்கக்கூடிய அறுபது சதவீதத்தை கட்டுப்படுத்தணும்னா இன்னும் மூன்று ஆண்டுகள் அவர்களுக்கு தேவைப்படும் இதே மாதிரி அதுவும் இதே மாதிரி உக்கிரமாக யுத்தம் நடத்த

ள்ள அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள் நீங்க என்னதான் சொன்னாலும் அங்க எல்லாவற்றையுமே இவ்வளவு பெரிய யுத்தத்துக்குள்ள அழகா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அதுதான் உள்ள ஸ்பெஷலே என்று சொல்லி இஸ்ரேலுடைய நெசட் பாராளுமன்றத்தினுடைய வெளியுறவு அதே போன்று பாதுகாப்பு குழுவினுடைய உறுப்பினர் அமீத் ஹலேவி சொல்றாரு சொல்றதை தாண்டி என்ன மேலதிகமாக சொல்றாரு கேட்டால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முழு கட்டுப்பாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே போன்று அவர்களுடைய தேவையான வெடிபொருட்கள் அவங்கள்ட்ட இருக்குது அவர்களுடைய தேவையான படை அவர்கள் வசம் இருக்கிறது எனவே அவர்களுடைய அதிகாரம் உச்சத்தில் இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தேவையான ராணுவம் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தேவைப்பட்ட நேரத்துக்கு ஆக்கள் இறக்கி அட்டாக் பண்றாங்க அதே மாதிரி தேவையான அளவுக்கு ஆயுதமும் இருக்குது அதை தாண்டி அதிகாரத்தை அவங்க தான் கண்ட்ரோல் பண்றாங்க நம்ம வெறுமனே நாற்பது சதவீதம் நாற்பது சதவீதம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே தவிர முழுமையாக காசாவை அவர்கள் தான் கைப்பற்றுகிறார்கள் எனவே நம்ம தோற்று தான் இருக்கிறோம் ஆல்ரெடி பலமுறை தோத்துட்டோம் இதை புரிந்து கொள்ளுங்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலிய பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்களே சொல்லக்கூடிய நிலையாக இன்றைய நிலையை நம்ம பார்க்க முடியும் எனவே பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் உக்கிரமாக இருக்கிறது அநியாயத்தின் உச்சமாக இருக்கிறது இப்படியான சூழலையும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தங்களுடைய முழுமூச்சான போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் சர்வதேச மட்டத்தில் ஆதரவான போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது நேற்றைய தினம் அலமது தொடர்ந்து ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து முடிந்தது அனைத்து பள்ளிவாசல்களும் இணைந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருந்தாங்க புகழும் அந்த மக்கள் அத்தனை பேருக்கும் அந்த பாலஸ்தீன மக்களுக்காக வீதிக்கு வந்த அத்தனை சகோதரர்களுக்கும் அல்லாஹூ தாலா புரிய போதுமானவன் அவர்கள் அத்தனை கலந்து கொண்டிருந்தாங்க முடிந்ததை நாம் செய்ய வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டம் மிகச்சிறப்பாக மற்ற மற்ற ஊர்களும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நாம் செய்ய முன்வர வேண்டும் அப்படி வருகிற கண்டிப்பாக பாலஸ்தீன மக்களுடைய போராட்டத்தில் நாமும் ஜனநாயக ரீதியாக பங்கெடுத்த மனதிருப்தியும் அவர்களுடைய வெற்றியில் நாமும் பங்கெடுத்திருக்கிறோம் என்ற திருப்தியும் நமக்கு கிடைக்கும் நாளை மறுமையிலும் நிரப்பமான